ஒரு ஊரில் ஒருத்தர் என்ன பண்ணாரா, பொதுமக்கள் கூடி இந்த இடத்துல பொது ஒரு மேடை மாதிரி இருந்திருக்குது, அது மேலே திட்டு மாதிரி இருந்திருக்கு, அது மேலே ஏறின்னு கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப அராஜகமாக ஆக்ரோஷமாக கத்திட்டு இருந்தாராம். யாராவது கடவுள் இருந்தால் ப்ரூவ் பண்ணுங்க பார்க்கலாம் அந்த கூட்டத்தில் அப்படின்னு சொன்னாராம். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கை தூக்குனாராம், நான் ப்ரூவ் பண்ணுறேன் கடவுள் இருக்காருங்கிறது என்னால் சொல்ல முடியும், ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னா. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த நாத்திகர் கேட்டிருக்காரு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னாராம், கை தூக்குனார் இல்லையா, அவர் என்ன சொன்னாராம், கடவுள் என் கூட இருக்கார், என்னோட பேசுகிறார், என்னோட உள்ளத்தில் இருக்கிறார், என்னை உந்துகிறார், லீட் பண்ணுகிறார், வழி நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு உண்மையை நான் இங்கே வந்து சொல்லணும், இந்த பெர்ஃபெக்ட் டைமிங்ல, இந்த எக்ஸாக்ட் டைமிங்ல நான் இங்கே இருந்து சொல்லணும்னு அவர் தான் என்னை சென்ட் பண்ணார், அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. அது எனக்கு தெரியும். அதே போல் லாஜிக்கல் கன்சிஸ்டன்சி, எக்ஸ்பீரியன்ஷியல் ரெலவன்ஸ், அனுபவபூர்வமாக லாஜிக்கலாக, எம்பைரிக்கல் வெரிஃபைபிலிட்டி, ஹிஸ்டாரிக்கலாக வந்து அதை வெரிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு பைபிள் இருக்குன்னு சொல்லி அதை சொல்லியிருக்காரு. சொல்லும்போது அதுக்கப்புறம் இதை வந்து தொடர்ந்து அதை வந்து வாதமாக முன்னெடுத்திருக்கிறார். இது வந்து நடந்த நிகழ்வுகளில் ஒன்று. இதை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போது மார்ட்டின் லூதர்னு ஒருத்தர் இருந்தார், தெரியும் உங்களுக்கு, வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். மார்ட்டின் லூதர் வந்து அதாவது சயின்டிஃபிக் ரெவல்யூஷன், அதே மாதிரி ரெஃபர்மேஷன், இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே டைமிங்ஸில் நடந்த விஷயங்கள் தான். கிரைஸ்டியன் சயின்டிஃபிக் ரெவல்யூஷன், கிறிஸ்தவ அறிவியல் புரட்சி, அதே சமயத்தில் பேரலாக ரயில்வே ட்ராக் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன், பேரலாக அல்லது தராசு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரலாக நடந்தது வந்து ரெஃபர்மேஷன், சீர்திருத்த திருச்சபை அப்படிங்கிறத உள்ள அப்போ இருந்த பாரம்பரிய திருச்சபைக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இருந்துச்சு இல்லையா, அதுக்கு அந்த பாரம்பரியம் சொல்லிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்ட மக்களை எதிர்த்து என்ன பண்றாரு மார்ட்டின் லூதர் வந்து கடவுளை வந்து அவரை எழுப்புறாரு. அதை வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த காலிங்கை லீடிங்கை அவர் சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த நியாயமான கோபத்தை வெளிப்படுத்துகிறார். அதுதான் ரெஃபர்மேஷன் ஹிஸ்டாரிக்கல் நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாமே 15, 16ஆம் நூற்றாண்டில் நடக்குது தொடர்ந்து. அதுக்கு முன்னாடியும் அவர் மார்ட்டின் லூத்தர் மாதிரி அதுக்கு முன்னாடி அந்த முன்னெடுப்புகள் எடுத்தவங்களாம் இருக்கிறாங்க, ஜான் ஹஸ் அப்படிங்கிறவங்களாம் இருக்கிறாரு. ஆனாலும் மார்ட்டின் லூதர் டைம்ல ஏன் அது ஹிட் ஆச்சு அப்படின்னா, அவர் பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து அப்போதான் ஜோகனஸ் குட்டன்பர்க் வந்து கண்டுபிடிச்ச ஒரு டிஸ்க், அதாவது அதோடைய இன்வென்ஷன் வந்து அதிகமாக அதோடைய வீரியம் தாக்கம் இருந்துச்சு. அப்போ அவருடைய பிரதிகள், ரைட்டிங்ஸ் வந்து logical questions, logical answers, Bible எப்படி உண்மையாலுமே என்ன சொல்லுது, அந்த பாரம்பரியம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எப்படி வந்து அதை பொய் சொல்லியிருக்கிறாங்க, எப்படி மாற்றிருக்கிறாங்க, திரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் முன்னெடுத்து வாதங்களாக வைக்கும் பொழுது அது வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் மூலமாகவும் அநேக மக்களுடைய கைகளில் போய் சென்றடைஞ்சது. அந்த ஒரு டெக்னாலஜினால அவர் வந்து மார்ட்டின் லூதர் வந்து அவருடைய அவருக்கு முன்பாக முன்னோடிகள் இருந்தாலும் அவருடைய முன்னெடுப்பு அதிலிருந்து தான் அவர் தொடர்ந்தாலும் அது முன்னெடுப்பினுடைய வீரியம் வந்து அதில் அதிகமாக ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுகின்ற வரலாறுகள் நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ இருக்கிற பாரம்பரிய திருச்சபைங்கிறத சொல்லிக்கிட்டு இதில் பொய் சொல்லிக்கிட்டு அராஜகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற மாய்மாலமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற விஷயங்கள் அநேக அநேக விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், பார்த்துட்டு இருக்கிறோம், அனுபவபூர்வமாக கவனிக்கிறோம் இல்லையா? என்னோட பர்சனல் அனுபவத்தையும் சேர்த்து சொல்கிறேன். அதில் நான் உள்ள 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 போய் அந்த இன்னர் சர்க்கிள்குள்ளேயே போய் கவனிச்சிருக்கிறேன்.
அதே மாதிரி அதை அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். எங்கிட்ட கோவப்பட்டு அவங்க அவங்க வருத்தத்தை சொல்கிறவங்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க, இன்று வரை இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அப்பா பைபிள் ராஜேந்திரன் இருக்கும் பொழுது அவர் பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்ட திருச்சபையில் இருந்தார், ஒரு ஒரு ஸ்தாபனத்தில் இருந்தார். அது எல்லாத்துக்கும் தெரியும். அதுலேருந்து ஏன் கோவப்பட்டு வெளியே வந்தார், விஆர்எஸ் வாங்கினார் அப்படின்னா, தனித்தாள் ஒழுங்கு இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரி ஏன் செஞ்சார் அப்படின்னா, அதனுடைய நன்மைகளையும் அவருக்கு தெரியும், அதனுடைய போக்கு டிக்ளைனிங் எப்படி, டெட்டீரியரேஷன் எப்படி ஆச்சு, எப்படி ஆயிட்டு இருக்குங்கிறத அவர் கண் கூட பார்த்தார். அதை அப்சர்வ் பண்ணதுனால என்ன பண்ணார், வெளியேறினார். அது வந்து சரியான நேர்கோட்டில் போகலை அப்படிங்கிறது. அது வந்து அதாவது பொலிட்டிக்கலி ட்ரிவன் மாத்திரம் இல்லை, இந்த டர்ட்டி பாலிடிக்ஸில் போயிட்டு இருக்குங்கிறது அப்பவே. அதாவது நான் அப்பா மாத்திரம் கவனிக்கல, அவரோட குடும்பமாக இருந்ததுனால நாங்களும் கவனிக்க முடிஞ்சுது. அப்போது இந்த பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு வந்து என்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஸ்தாபனங்களில் நடக்கின்ற ஊழல்களாகட்டும், வித்தவுட் அதாவது ஹிடன்னஸ், அந்த அந்த ஒளிவு மறைவாகட்டும், வித்தவுட் டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை இல்லாத, சாதி பார்க்கின்ற ஒரு இல்லாத விஷயங்களை பார்த்து கொண்டு மனித வளத்தை, மனித மேன் பவரை மிஸ் பண்ணி கொண்டு இருக்கின்ற, மனித வளத்தை மதிக்காத ஒரு திருச்சபையை பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது இப்போ நம்ம கண் கூட பார்க்குறோம். எலெக்ஷன் சிஸ்டமே வந்து எலெக்ஷன் சிஸ்டம் தான் வந்து அவங்களுக்கு பெரும் முக்கியமான ஒரு பங்களிக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு திருச்சபையாக மாறி போனதை வேர்ட் ஆஃப் காடை சுத்தமாக சுத்தப்படி சொல்கிறது கிடையாது. மெஜாரிட்டி அப்படி ஆயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து 1-2 பேர் இருப்பாங்க, அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து அந்த பேராயர் அல்லது பிஷப்ஸ்ன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணாங்க, அப்போல்லாம் பிஷப் தங்கமுத்துலாம் இருந்தார், அவர்லாம் ஆக்ஷன் எடுப்பாங்க. எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்கன்னா, அந்த ஒழுங்கீனமான ஆளை வந்து உள்ள இன்டர்வியூக்குள்ளேயே விட மாட்டாங்க. அந்த ஒழுங்கீனமான ஆளை பர்சனல் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அவர் தம் அடிக்கிறாரா, தண்ணி அடிக்கிறாரா, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி இருந்தால் அவங்கள வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கெல்லாம் அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து சாதி பின்புலம், பண பின்புலம், ஃபேமிலி பேக்ரவுண்டு, எத்தனை சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவர் வந்து கமிட்டியில் இருப்பாரா, கமிட்டியில் இருந்தால் நாளைக்கு பின்னாடி வந்து எலெக்ஷனுக்கு யூஸ் ஆவாரா, இப்படி பார்த்து ஆள் எடுக்கக்கூடிய செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு போக்காக மாறி மாறி போயிடுச்சு. இப்போ இந்த ஆதிக்கத்தில் மாட்டிட்டு இருக்கிறது யாரு? மக்களும் மாட்டிட்டு இருக்கிறாங்க, பொதுமக்கள், காங்கிரிகேஷன் திருச்சபை மக்களும் அதில் மாட்டிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அது மேலே நியாயமான கோபம் உள்ளவங்க இருக்கிறாங்க, அது நியாயமாக பண்ணுதான்னு தெரியாமல் மாட்டிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, தெரிஞ்சு மாட்டிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. வெறுமனே ஒரு பொண்ணு பார்க்கறது மாப்பிள்ளை பார்க்கறது இடமா அதை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு மாமா மச்சான் கூடி டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரியான ஒரு இடமா மாற்றி போட்டாங்க. டென் ஆஃப் ராபர்ஸ் இயேசு கிறிஸ்து சொன்னாரா இல்லையா? இல்லையா? எங்க கடுமையாக விமர்சிக்கிற பைபிள்ல இருக்கு. என்னாச்சு, காசுக்காரர்களாகி விட்டார்கள் அப்படிங்கிறது போல ஆகிவிட்டது. அப்படிங்கும்போது இவங்களையெல்லாம் வந்து நம்ம எப்படி கண்டிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, முதல்ல கண்டிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்ஷன்ல எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் எங்கிட்ட திருச்சி அந்த ஆலயத்துக்கு வந்து பேப்டிசம்க்கோ சர்ச்சுக்கோ கல்யாணத்துக்கோ பெரியலுக்கோ புதைக்கிறதுக்கோ எதுக்கோ வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்கு பாருங்க. அது வந்து ஒரு அராஜக போக்கு, அது வந்து ஒரு அதிகார மண்டகணம்னு சொல்ல தலகணம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு போக்கில் இருக்கிறாங்க. பொதுமக்கள் என்ன சிந்திக்கணும்? ஐயோ அவங்கள விட்டா நமக்கு கிரவுண்டு கிடைக்காது, அவங்கள விட்டா மண்டபம் கிடைக்காது, அப்படிலாம் இருக்கா என்ன? அப்படிலாம் கிடையாது. அப்படி மண்டபம் கிடைக்காம கிரவுண்டு கிடைக்காம போயிருமா? ஆனால் பொது இடத்துல புதைக்கலாமே, ஏன் புதைக்கக்கூடாது? ஏன் பொது இடத்துல புதைக்க கூடாதுன்னு கிறிஸ்தவங்க நினைக்கிறாங்க? பொது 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 பெரியல் கிரவுண்டில் புதைச்சா சிமெட்ரியில் புதைச்சா அது சாட்சியாகவே இருக்குமே. சிலுவையை வச்சு அங்கே அந்த வசனத்தை எழுதி வச்சா 4 பேர் வந்து பார்த்து ஆறுதல் அடைவாங்கல்ல, கிறிஸ்தவத்தை பற்றி தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அது நடக்கலாம். கல்யாணங்களுக்கு மண்டபங்கள் பிரைவேட் ஹால்ஸ் இருக்குது, வைக்கலாம். பேப்டிசமுக்கு வீட்டிலே ஜெபம் பண்ணி வைங்க. பெந்தேகோஸ்தே சபைகள் நல்ல நல்ல பெந்தேகோஸ்தே சபைகள் இருக்குது, நல்ல தனித்தார் ஊழியம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன் பாரம்பரிய திருச்சபையிலே நல்ல ஊழியக்காரங்க இருக்காங்க. அவங்க அந்த ஆயர்கள்னு சொல்லக்கூடிய அவங்கள கூப்பிட்டு நடத்தலாம். நீங்கள் அந்த சர்ச் மெம்பராக தான் இருக்கணும், அதுக்கு சந்தா சப்ஸ்கிரைபராக தான் இருக்கணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது. அப்போது பொதுமக்கள் ஒரு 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 சபை ஊழியரை வந்து அவருக்காக காத்திருந்து எப்படி இரிட்டேட் ஆகுறாங்க, அதுக்காக எவ்வளோ இன்ஃபியூரியேட் ஆகுறாங்க, கோவப்படுறாங்கன்றதெல்லாம் ஒரு டைமிங் சொன்னால் அந்த டைமிங்க்கு வர்றது கிடையாது ஆஃபீஸ்க்கு. அது ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்கிறது கிடையாது, மதிக்கிறது கிடையாது. ஒரு காரு கூட 4 பேர் இருந்துட்டா பெரிய ஒரு அரசியல்வாதி போல நடந்து கொள்வது. அப்போது சர்வன்ட் மினிஸ்டர் அப்படிங்கிற பைபிள் சொல்கின்ற சர்வன்ட் கிங் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க? பைபிள் என்ன சொல்ல, அவர் எப்படி இருந்தார்? வெறும் ராஜாவா மாத்திரம் இல்லை, சர்வன்ட் ராஜாவா இருந்தார், வேலைக்கார ராஜாவா இருந்தார். வேலை செய்கிறதுல ஊழியத்திலே தான் அவருடைய பங்களிப்பு ஃபோக்கஸ் இருந்தது. அப்படிப்பட்ட ஃபோக்கஸ் இப்போ இருக்குதா? பந்தி போட்டால் முதல்ல போய் உக்காரணும், அவருக்கு தான் முதல் மரியாதை அவங்களுக்கு தான் கிடைக்கணும். ஆயர்கள்னு சொல்லக்கூடிய ஊழியக்காரன் சொல்லிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும், இல்லாட்டி கோச்சுக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நான் பார்த்து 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 நான் அப்பா காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அப்பாவுக்கு எப்படி நியாயமான கோவம் வந்துச்சு, எப்படி அந்த பாரம்பரிய திருச்சபையை கண்டிச்சாரு, அதுலேருந்து ஏன் வெளியே வந்தார் அப்படிங்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். பட் அப்பாவை தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதோடைய ஒழுங்கீனங்கள் இப்போ அதிகமாயிருச்சு. ஸ்தாபனங்களில் சம்பளங்கள் சரியான டைமில் போடப்படுவது கிடையாது. போட்டால் ரெண்டாக போடுறது, கொஞ்சம் கொஞ்சம் சம்பளமாக போடுறது. அவங்களுக்கு தேவை இருக்கும், அவங்களுக்கான ஃபேமிலிஸ் இருக்குது அப்படின்னா ஒரு பதவியில் உட்காந்துக்கிட்டு வேற பதவி, அந்த பதவி விட்டு இறங்குறது கிடையாது. அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது கிடையாது. அப்படியே கொடுக்கணும்னா அதுக்கு போய் கெஞ்சிட்டு நிற்கணும், இல்லை வந்து அதுக்கு சிபாரிசு வேணும், இல்லை வந்து அதுக்கு வந்து ஒரு பணபலமோ ஆள் பலமோ சாதி பலமோ வேணும். அப்படி இருந்தால் தான் கொடுக்கறது. இல்லாட்டி ஒரு பதவிக்காக யாரோட ஹெல்ப்போட வாங்கிட்டு வந்து அந்த பதவியில் உட்காந்துட்டா அவங்கள மறுபடியும் பக்கச்சிக்க முடியாமல் திணறிட்டு கிடக்கிறது. ஆனால் பெரிய அப்படியே ரொம்ப அப்படியே அதிகாரத்தில் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி டிசிப்ளினேரியன் மாதிரி காட்டிக்கொள்வது. ஆனால் பர்சனல் லைஃப்பில் சுத்தம் கிடையாது, பரிசுத்தம் கிடையாது. அப்போ மார்ட்டின் லூதர் வந்து அவங்களாம் அந்த அப்போ இருந்த பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லிக்கிறவங்க சொல்லிட்டு இருந்தவங்களாம் கடவுளால் அப்பாயின்ட் பண்ணப்பட்டவங்க பேசாமல் இருக்கணும்னு வாய் மூடி இருந்தார். அவர் கைகளை கட்டி போட்டிருந்தாரா? இல்லை.
வேதத்தை அன்னைக்கு ட்ரினிட்டின்னு ஒரு டாபிக்ல ஒரு ஆயருக்கு பேசவே முடியல அவருக்கு. அது ஒரு குறைஞ்சபட்ச விளக்கத்தை கூட அவரால் சொல்ல முடியல. அந்த பாரம்பரிய திருச்சபை என்ன தியாலஜி படிச்சுட்டு வராங்க, என்ன பொறுப்பு இருக்கு? அப்போ மார்ட்டின் லூத்தர் வந்து ஐயோ கடவுள் காட் அப்பாயிண்டட் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியா இருந்தாரா? இல்ல. என்ன பண்ணாரு? கண்டிச்சாரு. எது உண்மை, எது பைபிள் உண்மையாலுமே வேர்ட் ஆஃப் காட் என்ன சொல்லுதுன்னு அவர் பிரசங்கித்தார், பிரதிகள் கொடுத்தார், ரைட்டிங்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணார், எஸ்டாப்ளிஷ் பண்ணார், பகிர்ந்தார். அதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு மியூசிக் அரேஞ்ச் பண்ணணும், ஒரு கல்யாணம் அரேஞ்ச் பண்ணா அப்புறம் ஏன் என் கல்யாணம் அந்த பாரம்பரிய திருச்சபையில் நடந்துச்சுன்னு நிறைய பேர் கேட்ப யோசிக்கலாம். சரி, ரெண்டு குடும்பத்தாருக்காக அதை பண்ண ஒழிய எனக்கு மனசுக்குள்ள அப்படி பண்ண விருப்பம் இல்லை தான். எப்படி கல்யாணம் பண்ண விருப்பம் தான், அந்த குடும்பத்தில் பண்ண விருப்பம் தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கடவுள் இணைத்தார் அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகமே இல்லை. ஆனால் அதில் எனக்கு என்ன யோசனை இருந்துச்சுன்னா, சரி ரெண்டு குடும்பத்தார் விரும்புகிறாங்க ஆகவே, பட் இனிமேல் எனக்கான விஷயங்கள் அப்படின்னு பண்ணும்போது இப்போ நான் சர்ச் வச்சிருக்கேன், ஆலயம் நடத்துகிறேன், கடவுள் கிருபையில் அது நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது என்னோட சர்ச்லேயே நான் பண்ணுவேன். இல்லை வந்து முன்னோடி, அதாவது எல்டர்லி பீப்புள் இருக்கக்கூடிய ஊழியக்காரனை கூப்பிட்டு நான் நடத்துவேன், நடத்தலாம். கல்யாணங்களோ இல்லை வந்து பேப்டிசமோ பெரியலோ நடத்தலாம், நானே நடத்தலாம். அப்போது ஆப்ஷன்ஸ் இருக்குது, சபைகள் நிறைய இருக்குது. அதை ஏன் வந்து அதை வந்து கேஸ் போட்டு அதை வந்து இது பண்ணி தான் எதிர்ப்பை தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. சத்தியத்தை சத்தியமாக வேர்ட் ஆஃப் காடா வேர்ட் ஆஃப் காடா சொல்லக்கூடிய தருணங்கள், சோசியல் மீடியா, இத்தனை வழிகள் இருக்கு. அதை ஏன் வந்து மக்கள் பயன்படுத்துவது கிடையாது? ஏன் வந்து புலம்பிக்கிட்டே அந்த சபையிலே ஏன் இருக்கணும்? ஏன் மக்களாக தேர்ந்து மக்களாக ஒரு யோசிச்சு ஒரு குரூப்பாக குழுவாக தங்களை ஃபார்ம் பண்ணி ஒரு இடத்துல கூடி உண்மையான ஆராதனையை உண்மையான செய்தியை ஏன் வந்து முன்னெடுக்கக்கூடாது? ஏன் வந்து அப்படி ஒரு பொய்யான மாய்மானமான விஷயங்களை போய் ஏன் அங்கே போய் அட்டன் பண்ணிட்டு இருக்கணும்? அப்புறம் ஏன் புலம்பணும்? இருக்கா இல்லையா? அப்போது ஒரு ஏதோ முன்ன பண்ணிட்டாங்கன்றதுக்காகவே பண்ணிட்டு இருக்கிறது கிடையாது. கடவுள் நமக்குன்னு பகுத்தறிவு கொடுத்துருக்காரு, சீர்திருத்த உணர்வு கொடுத்துருக்காரு, பயமுள்ள ஆவியை கொடாமல் தைரியம் தெளிவும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்துருக்கிறார். அப்புறம் இதெல்லாம் வைத்துக்கொண்டு அப்புறம் வந்து பாரம்பரியன்றது என்ன? பாரம்பரியத்துல பைபிள் சொல்றதுதான் பாரம்பரியம். இவர்கள் சொல்லுகின்ற அதிகாரத்தில் இருக்கின்ற ஒயிட் வாஷ் பீப்புள் இல்லையா? ஒயிட் வாஷ் பீப்புள் என்னது? ஒயிட் வாஷ் பீப்புளாக இருப்பாங்கன்னு வசனமே பைபிளே சொல்லுது. வெறும் சுண்ணாம்படிக்கப்பட்ட சுவர்களாக இருப்பாங்க, வெளியரங்கமாக தான் நடந்துக்குவாங்களா, உள்ளரங்கமாக அவரோட அந்தரங்கத்தில் சுத்தம் கிடையாது, பரிசுத்தம் கிடையாது, இருக்க மாட்டாங்க, சொல்லுகிறதை செய்ய மாட்டார்கள், சொல்றபடி வாழ மாட்டாங்க, மேடைகளில் பேசுவது பிரசங்கங்களில் பேசுவது போல அவருடைய குணம் கிடையாது அப்படின்னு வசனம் இருக்கா இல்லையா? அது கடிந்து கொள்ளுதல், கண்டிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு இருக்கா இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ ஏதோ அவதூறு சொல்லிட்டு போறதில்ல, பர்சனலாகவே நிறைய காரணங்கள் இருக்கு. அது கண் கூட பார்த்துருக்குறோம் அந்த ஒழுங்கினங்களை. மக்கள் அனுதினமும் சொல்லுகின்ற காரியங்கள் காதுக்கு வருது. அவங்க அவங்க எவ்வளோ பெயின் அனுபவிக்கிறாங்க இவங்களால, இவங்க ஆதிக்கத்தினால அப்படின்னு சொல்றாங்க, வேதனைப்படுறாங்க. ஒரு மதிக்க ஒரு ஒரு ஆஃபீஸ் போனால் உட்கார சொல்றதுக்கு ஆள் இல்லை.
அதை நான் நேர்லேயே பார்த்துருக்குறேன். மரியாதை இல்லாமல் நடத்துறது, முன்னாடி ரிட்டையர் ஆன ஆயர்கள் பாரம்பரிய ஊழியக்காரங்களை மதிக்கிறது கிடையாதுன்னு ரிட்டையர் ஆனவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரிட்டையர்ட் பிரஸ்பிட்டர்ஸ், ரிட்டையர்டு மினிஸ்டர்ஸே ரெவரன்ஸே சொல்லக்கூடிய ஒரு நிறையா பேரை நான் சொல்ல முடியும், பேர் சொல்ல விரும்பல. இப்படியெல்லாம் கொடுமை நடக்குது இல்லையா? அப்போது எல்லாரும் அப்படி இல்லை, ஆனால் பல பேர் அப்படி ஆயிட்டாங்க. ரொம்ப முக்கியம், ஏதோ ஒரு சிலர் அப்படின்லாம் சொல்லி மழுப்ப முடியாது. பல பேர் அப்படி இருக்கிறாங்க. ரூடா, அன்பு இல்லாமல், கிறிஸ்தவம்னா என்னன்னே தெரியாமல், சிபாரிசில் வந்து இல்லை வந்து காசு கொடுத்து வந்து இல்லை சாதி பலன் அது இதுன்னு சொல்லி வந்து இடம் வாங்கி அதில் வந்து ஊழியக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் கூட அதில் ஒரு அனல் இல்லை, ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு தியலாஜிக்கல் பேஸ் கிடையாது, ஃபிலசாபிக்கல் பேஸ் கிடையாது, எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு 10 நிமிஷம் எதையாவது உளறிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கில் தான். ஏன்னா ஏகப்பட்ட பாரம்பரிய திருச்சபைகளுடைய சர்ச்சில் அட்டன் பண்ணிட்டு கடைசியாக அதுக்கப்புறம் தான் நான் சர்ச்சை வச்சேன். அதை நான் ஏற்கனவே வீடியோஸில் சொல்லியிருக்கேன் ஏன் வச்சேன்னு. கடவுள் மனுஷ மக்களுக்கு நல்ல செய்தி போய் சேரணும், இவர்கள் சொல்லுவது கிடையாது, இவர்கள் அரசியல் அழுக்கு அரசியல் செய்வதிலையும் இவருடைய பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதிலுமே குறியா இருக்காங்க ஒழிய சத்தியத்தை சத்தியமாக சொல்றதில்ல. அவங்க வச்சுக்குவான், இவங்க வச்சுக்குவான், கமிட்டிக்காரங்க வச்சுக்குவாங்க, இப்படியே பண்ணி அதுவும் இல்லாமல் அவர்களுடைய தவறுகளை பாவங்களை நியாயப்படுத்துவதற்காக பேசுவது, இப்படிதான் பிரசங்கம் போயிட்டு இருக்குதே ஒழிய உண்மையான சத்தியத்தை, செய்தியை, மெய்யான கிறிஸ்துவை காட்டுகின்ற வாழ்க்கை முறையோ செய்தியோ அங்கு இருப்பதில்லை, பெரும்பாலும் இருப்பதில்லை. அப்ப அதை கண்டித்து உணர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? நமக்கு மாற்று வழி, ஆல்டர்னேட் வழி கடவுள் வச்சிருக்காரா இல்லையா? ஏன் பாரம்பரியத்துல புதைக்கணும்னா பரலோகம் போக முடியாதா? பாரம்பரியத்துல கல்யாணம் பண்ணலைன்னா ஆண்டவர் கல்யாணத்தை ஏத்துக்க மாட்டாரா? ஏகப்பட்ட வழி இருக்கு, ஹால்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட மண்டபங்கள் இருக்குது, புதைக்க வழி இருக்குது, பேப்டிசம் கொடுக்க வழி இருக்கு, எத்தனையோ பேர் ஆண்டவர் வச்சிருக்காரு நமக்குன்னு. நம்மளையே நமக்கு உதவியா வைத்திருக்கிறார் இல்லையா? அப்போ ஆவியானவர் நம்ம கூட இருக்கும்பொழுது நமக்கு அந்த உதவி எங்கே கிடைக்கும், எங்கே இருக்குது, எப்படி செய்யணுங்கிறது ஒரு ஆல்டர்னேட் திங்கிங் வேணும். அது இல்லாமல் சும்மா போயிட்டு சும்மா பரம்பரையாக போனோம் அப்படிங்கிறதுக்காக போறதில்லை. ஆண்டவர் அந்த ஆலயத்தில் இருக்காரா? ஆண்டவர் வந்து ஆண்டவர் கொடுக்கின்ற கனி கொடுக்கின்ற ஊழியம் அங்கே நடந்திருக்கணும். ஹவுஸ் விசிட்டிங் கிடையாது, கேரள் ரவுண்ட்ஸ் அன்டைம்லியாக வர்றது, எதுலேயுமே ஒரு ஒழுங்கீனமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு போக்கு ரீசெண்ட் டைம்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், வருத்தப்படுறோம். அப்போ அதுக்கான கடிந்து கொள்ளுதல், அதுக்கான எச்சரிப்பு செய்தி நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லணும். அப்போ மார்ட்டின் லூதர் ஏன் அதை பண்ணாரு? மார்ட்டின் லூதருக்கு அப்புறம் தான் வரலாறு வந்து எப்படி, அதுக்கப்புறம் தான் அதை பார்த்து தான் என்னது பிரெஞ்சு ரெவல்யூஷனே உருவாச்சுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, ஹிஸ்டாரியன் சொல்றாங்க. பிரெஞ்சு புரட்சியை மார்ட்டின் லூதருடைய உதாரணத்தை எடுத்தாங்க அப்படின்னு. அப்போ ஒழுங்கீனங்கள், நிர்விசாரமான நிர்வாகம், வெறுமனே பதவிக்கு வந்து உக்காந்துட்டு போட்டோ போட்டுக்கிட்டு சால்வை போத்திக்கிட்டு இருக்கிறது, இப்படிதான் போயிட்டு இருக்கிற ஒழிய உண்மையான வைராக்கியம், அன்பு, அந்த ஒரு இது போகிற பக்கம்லாம் அப்பா மாதிரி இல்லையே தம்பி, இப்போ டைசிஸ் அந்த மாதிரி இல்லையே, தங்கமுத்து பிஷப் மாதிரி இல்லையே, அப்பா இருந்த டைம் போல் இல்லையே, அப்பா இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், இன்றைக்கி என்ன ஊழியமாக செய்கிறாங்க இவங்கெல்லாம், வெறும் பதவி ஆசையும் வெறும் பந்தா பண்ணிக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு எத்தனை மக்கள் பேசுறது. சான்றோ எஜுகேட்டட் பீப்புள், சாதாரண ஏழை மக்கள் வந்து எஜுகேட்டட் பீப்புள், ரிச் பீப்புள் வந்து எல்லாரும் சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க வீடுகளுக்கு போகும்போது அக்கேஷனாக சந்திக்கும் பொழுது அவ்வளோ வருத்தப்படுறாங்க, அவ்வளோ சம்பவங்களை சொல்கிறாங்க. அப்போது என்ன வகையான ஊழியத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க? அதுக்கு பேர் ஊழியமா அட்டூழியமா? ஊழியன்னா ஊழியம் மாதிரி செய்யணும் இல்லையா? அப்போது கடவுள் ஏன் நம்மளை வச்சிருக்காரு? கடவுளுடைய காரியங்களை சொல்லுவதற்கு, பகிர்வதற்கு தான் வச்சிருக்காரு. அப்போ இந்த மாதிரி செய்தி, ஒவ்வொரு செய்தியும் நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு டாபிக் எடுத்து பேசுகிறோம். அப்போ இந்த டாபிக் ரொம்ப முக்கியமான topics, one of the topics important டாபிக்ஸாக, one of the important டாபிக்ஸாக இருக்குதுங்கிறது நம்ம பேசித்தானே ஆகணும் இல்லையா? ஏன் திருச்சபையில் வந்து மேய்ப்பர், நல் மேய்ப்பர், நல்ல மேய்ப்பர்கள் இல்லை, நல்ல உதாரணங்கள் இல்லை, அடிமைகளும் பதவிக்கு வந்துட்டதுனாலேயே கடவுள் செலக்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான ஆழமான சிந்தனை இல்லாத ஒரு போக்கு எப்படி இருக்குது? அது என்ன பகுத்தறிவது? Martin Luther நினச்சிருந்தா அப்போ விடுதலை கிடச்சிருக்குமா? பைபிள் கையில் வந்து சேர்ந்துருக்குமா? அதுதான் பாரம்பரிய திருச்சபை நினச்சிருந்தா. அப்போ இதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கிற அட்டூழியம் தான் பாரம்பரிய திருச்சபையா? இதுதான் தேவன் சொல்லுகின்ற காரியமா? இதுதான் பைபிள் சொல்றதா? ஒழுங்கினம் பரிசுத்தமெல்லாம் வாழ்றது, பர்சனல் லைஃப்ல ஒழுங்கு கிடையாது, வெறும் மேடைகளில் மாத்திரம் ஒழுங்கு பேசுவது, ஒழுங்காக இருக்கிற மாதிரி காட்டிக்குவது, ஏதோ நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லி நம்மளை கரெக்டாக காட்டிக்கணும், நீதிமான காட்டிக்கணுங்கிறதுக்கா அவசியம் கிடையாது. நமக்கு அவசியம் இருக்குது. அதாவது ஆண்டவருடைய செய்தியை சொல்லக்கூடிய அவசியமும் அதனுடைய வாஞ்சையும் இருக்கிறதுனால சொல்கிறோம். ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றதில்ல. இவ்வளவு விஷயங்களையும் நம்ம கண்கூட பார்க்குறோம். இன்னமும் நிறைய ஸ்பெசிஃபிக்காக பேசுனா ஒவ்வொருத்தருடைய நபர்களுடைய பெயரை வைத்தே பேச முடியும், நிறைய சொல்லலாம் அப்படி. ஆனால் அது வந்து வேண்டாம், அது நம்ம பொதுவாக சொல்லிட்டா போயிடுறது. ஏன்னா பொதுவாக சொன்னாவது அது தனிப்பட்ட முறையில் சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா அது இன்னும் அவதூறு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. பொதுவாக சொல்கிறோம், அந்த பொதுவான கருத்து ஸ்பெசிஃபிக்காக யாருக்காவது சொல்கிற மாதிரி இருந்துச்சா அது அவங்களுக்கு தான், அப்படி எடுத்துக்கலாம். அப்பா பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுவாங்க, ஐயா எங்களுக்கு சொன்ன மாதிரியே இருந்துச்சுங்களே ஐயா அப்படிம்பாங்க. மக்கள் சொல்லும் போது அப்பா சொல்லுவார், அப்போ உங்களுக்கு தானே வச்சுக்கோங்க எடுத்துக்கங்க அப்படிம்பாரு. அப்போது செய்தி வந்து கருத்து என்ன? கடவுள் இருந்தாருன்னா அங்கே ஒழுங்கு இருக்கும், அங்கே வைராக்கியம் இருக்கும், டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை இருக்கும், அன்பு இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே அன்பு இருக்கும், கடவுளுடைய அன்பு இருக்கும். அது இருக்குதா இன்னைக்கு? சும்மா கும்பல் சேர்த்திட்டு போவும் வரவும், அரசியல்வாதிகளை காப்பி அடிக்கும், டர்ட்டி பாலிட்டிஷியன்ஸ் காப்பி அடிக்கிறதா வேலையாக போச்சே ஒழிய ஊழியக்காரங்களுடைய தரம் என்ன, குவாலிட்டி என்ன, எங்கே இருக்கு? அதனுடைய சாராம்சம் எசன்ஸ் எங்கே இருக்கு? ஆவியானவருடைய பிரசன்னம் எங்கே இருக்கு அங்கே?
அப்போது மக்களும் வந்து யோசிக்கணும். மக்கள் அப்படியே ஏற்றுக்கிட்டு போகிறதுங்கிறது அது அழுக்கான தலைவர்கள் தான் உங்களுக்கு கிடைப்பாங்க. சுத்தமான தலைவர்களை எதிர்பார்க்கணும், அதை ஆதரிக்கணும். சுத்தமான பரிசுத்தமான தலைவர்களை வந்து ஊக்குவிக்கணும், என்கரேஜ் பண்ணணும், ஆதரிக்கணும். அதெல்லாம் எந்த மக்கள் பண்ணுறது? அவங்க ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இல்லை வந்து ஒரு செட்டப்பை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கும் போது அந்த அதிகாரத்தில் நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே, இல்லையா? நமக்குன்னு கடவுள் வழிகள் வைத்திருக்கிறார், ஆல்டர்னேட் சொல்யூஷன்ஸ் வைத்திருக்கிறார். ஏற்கனவே இப்போ நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஆல்டர்னேட் சொல்யூஷன் கடவுள் வைத்திருக்கிறார். சரியான விஷயங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக வழி நடத்துவார். அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத பாரங்களை சுமக்கணும்? பாரம்பரியம்னா என்ன? பைபிள் சொல்லுகிறதா பாரம்பரியம். பாரத்தில் என்ன பரியம்? பாரம்பரியம் ஆயிடக்கூடாது, பாரம்பரியமாக இருக்கணும். அது பாரத்தை ஏற்றி வச்ச மாதிரி அது இருந்துட்டு இருக்குது. துண்டை வந்து லேசாக தண்ணி இல்லாமல் சுமக்கிறதுக்கு தண்ணியோட சுமக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா? தண்ணியோட சுமந்தா லேசாக இருக்கும். அதாவது தண்ணி இல்லாமல் சுமந்தா லேசாக இருக்கும், தண்ணியோட சுமந்தா பாரமாக இருக்கும். அப்போது ஆண்டவர் வந்து நம்ம லைட் ஹார்ட்டடாக நம்மளை வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதனால கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? என்னுடைய நுகம் லேசானது இல்லையா? என்னுடைய வெயிட் லேசானது, ஆனால் அந்த உலகம் தருகின்ற வெயிட்டு குளோபு, உலக உருண்டை அதிக வெயிட்டுன்றார். அதுதான் அதோட மீனிங் இல்லையா? அப்போ எத்தனை பேர் வந்து அந்த மீனிங்கை புரிந்து வாழ்கிறார்கள், ஊழியத்தை செய்கிறார்கள்? மக்கள் மேல பாரத்தை ஏற்றி வைக்கக்கூடிய பாரம்பரியமா இருக்கக்கூடாது. மக்களுடைய பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய, புலம்பல்களை களையக்கூடிய பாரம்பரியமா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.